தாயார்கிட்ட குங்குமம் கொடுத்தாங்க. அமிர்தவல்லி தாயார். எங்கள் அம்மா பேர் வந்து அமிர்தவல்லி தாயார். எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்க பேர், தமிழில் இருக்க பேர். நரசிம்மர் வந்து லக்ஷ்மி மடியில் உட்கார வச்சுட்டு இருந்தாருங்க. வாசல் நல்லா அகலமாக இருந்ததுங்களா, அதுக்குள்ளே லக்ஷ்மி நரசிம்மர் உட்காந்துங்கிறத பார்க்கும்போது அகலமாக பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. வணக்கம் மக்களை, இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் விடியகாத்தால நாலரை மணி ஆகுதுங்க. காலையில் எழுந்து ரெடி ஆகிட்டோம். இட்லி தக்காளி தொக்கு தான் இங்கே பிளான் பண்ணிக்க போகிறோம். எங்கே கிளம்புறோம்னா டூர். நேற்று நான் சொன்ன மாதிரி டூர் பேக்கேஜ் தான் கிளம்புறோங்க. ஆந்திரா பக்கம் இருக்கிற கோயிலெலாம் போக போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் மூலியமாக போயிருந்தோம் இல்லைங்களா, அவங்களோட தான் இந்த ட்ரிப்பும் போகிறோங்க. அவங்க ஆல்ரெடி நல்லா பண்ணியிருந்தாங்க. அதனால இந்த ட்ரிப்புமே அவங்களோட தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க நம்மளை போகலாம். இந்த டூர் சீரீஸ் கண்டினியூ ஆகும்போது நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக எல்லா கோயிலும் நீங்களும் பார்க்கலாம். வாங்க இப்போ பேக் பண்ணிக்கலாம். இட்லி சுட்டுட்டு இந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. தக்காளி தொக்கு நேற்று நைட் தான் பண்ணேன். யூஸ்வலாக கடாயில் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி குக்கரில் பண்ணும்போது சீக்கிரம் ரெடி ஆகிடுதுங்க. இட்லி தக்காளி தொக்கு சும்மா வழியில் சாப்பிட்றதுக்கு ரெண்டு பன்னும் பட்டர் பன் வாங்கிட்டு வந்தாங்க, பட்டர் ஜாம் பன்னு. அவங்க ஆக்சுவலாக வந்து ஃபைவ் ஓ கிளாக்லாம் நம்மளை ரிப்போர்ட்டிங் பண்ண சொல்லியிருந்தாங்கங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ கிளம்பு தான் சரியாக இருக்கும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சாமி கும்பிட்டாச்சுங்க. இந்த பேக் நீ எடுத்துக்கோப்பா. பாய். Egmore ரயில்வே ஸ்டேஷன் தான் போகிறோங்க, அங்கே பார்க்கலாம். நான் டூர் பேக்கிங் வீடியோலேயே சொல்லியிருந்த மாதிரி நானும் என் கூட ஒரு பையன் மட்டும்தாங்க போகிறோம். சென்ட்ரலில் ட்ரெயின் ஏறுற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கோயம்பேடு வரைக்கும் நம்ம போயிட்டு அப்புறம் அங்கேருந்து மெட்ரோவில் போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம எக்மோர் தான் ட்ரெயின் ஏற போகிறோம் அப்படின்றதுனால கார்லேயே ட்ராப் பண்ணிடுறோம்னு சொன்னாங்கங்க. விடியற காத்தால அப்படின்றதுனால டிராஃபிக் கம்மியாக இருந்தால் இருந்தது. அதனால் கரெக்ட் டைமுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஸ்டேஷன் போனதுமே ஜிவி டூர் பிளானர்ஸ் மேனேஜர் கிரியும் வினோத்தும் மீட் பண்ணோங்க. வினோத் தம்பியை நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் நிற்குதுன்னு சொல்லிட்டாங்க. நாம் இப்போது அந்த பிளாட்ஃபார்முக்கு தான் போக போகிறோம். எக்மோர் ஸ்டேஷனும் வந்துட்டோங்க. நம்ம போகக்கூடிய ட்ரெயின் இருக்கிற பிளாட்ஃபார்முக்கும் வந்துட்டோம். இந்த வாட்டி இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? அப்புறம் எப்பயும் போல் டேக் கொடுத்துருக்காங்க. எங்கள் ரெண்டு பேருக்கான train ticket up and down ரெண்டு டிக்கெட்டோட டீட்டெயில்ஸும் இதிலே இருக்குங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? நல்ல ஒரு ஹேண்ட்பேக் மாதிரியான இதுதான் கொடுத்துருக்காங்கங்க. கேப், அப்புறம் ஒரு சின்ன கைப்பை, அப்புறம் ட்ராவல் சோப், சின்னதாக ஒரு பிஸ்கெட், டூத் பேஸ்ட் அண்ட் ப்ரஷ். நீங்கள் வேணும்னாலும் உங்களோட நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தரோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட கோச் பார்த்தீங்கன்னா எஸ் ஃபோருங்க. எஸ் செவன் கிட்ட வரல வந்துட்டோம். இப்போ நம்ம கோச் கிட்ட போயிடலாமா? வாங்க. ட்ரெயினோட டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துடலாங்களா? ட்ரெயினோட பேர் பார்த்தீங்கன்னா சென்னை மெயில் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸுங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா double two one five seven. இது வந்து நம்ம எக்மோரில் தான் இருக்குங்க. எக்மோரில் இப்போ வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் பண்ணால் நம்ம கடப்பாவில் தான் போக போகிறோம். கடப்பா ரீச் ஆகுது பார்த்தீங்கன்னா லெவன் டென்னுக்கு ரீச் ஆகிடுங்க.
ரேணுகுண்டு வழியாக போகுது. இது ஆந்திராவுக்கு தான் போகுது. கடப்பா ரீச் ஆகிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ போய் ட்ரெயினில் செட்டில் ஆகிட்டு காலையில் எழுந்தனால பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. கொஞ்சம் மூவ் ஆனதும் ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். டிஃபன் சாப்பிடணும், இட்லி கொண்டாந்துருக்கோம் இல்லையா. நம்ம கோச் கிட்ட வந்ததுமே நம்ம ஃபேமிலி மெம்பர் ஒருத்தர் சந்திச்சேங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் பேச முடியல. அதுக்குள்ளே அவங்க கோச் தேடிட்டு அவங்க எஸ் டூவான் கோச்சை தேடிட்டு போயிட்டாங்க. நம்ம வழியில் பார்த்து பேசலாங்க. இந்த மாதிரி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு தெரியல. அங்கே எல்லாருமே இப்போ நம்ம வந்து ட்ரெயின் ரிசர்வேஷனில் அந்தந்த தனித்தனி கோச்சில் கிடச்சிருக்கோம். ஒவ்வொருத்தர் பே பண்ண பே பண்ண அவங்க ரிசர்வேஷன் போட்டிருப்பாங்க இல்லைங்களா. அதனால ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு இடத்துல இருப்போம். அதனால தான் அவங்களால டிஃபன் ப்ரொவைட் பண்ண போகிறது இதில். எப் ட்ரெயினில் பொறுத்தவரையிலும் நாம் தான் வந்து சாப்பாடை பார்த்துக்கணும். எப்போ நம்ம ஒன்ஸ் இறங்கிட்டு அவங்க நம்மளை சார்ஜ் எடுத்துக்கிறாங்களோ அதுலேருந்து அவங்க நம்மளை கவனிச்சுப்பாங்க. கரெக்ட் டைமுக்கு லெவன் டென்னுக்குலாம் கடப்பா ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோங்க. ட்ரெயின் நின்னதும் அவங்க கோச்சுக்கு நேராக நின்னோம்னா ஜிவி டூர் பிளானர் மேனேஜர் வந்து நம்மளை கே கேதர் பண்ணுவாருங்க. எல்லாருமே கேதர் பண்ணி நின்னோம். அப்போ தான் அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க. நான் அவங்க அரேஞ்ச் பண்ண இந்த பஸ் வர ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், அது ஒரு ஏசி வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னார். அவங்களே பேவும் பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதோ பஸ்ஸு இப்போ வரும் அப்போ வரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தாங்க பஸ் வந்தது. பஸ் வந்ததும் அலாட் பண்ண இந்த சீட்டில் நாங்கள்லாம் ஏறி உட்காந்தோம். அப்போது அவர் அட்ரஸ் பண்ணாருங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பஸ் வரத்துக்கு லேட் ஆனதுக்கு சாரி சொல்லிவிட்டு அப்படியே அவர் வந்து நல்ல பஸ்ஸாக கிடைக்கணும் அப்படின்னும் போது கர்நாடகாவில் தான் கிடச்சிது, அங்கேருந்து பஸ் வர லேட் ஆகிடுச்சின்னு சொன்னாருங்க.
கோவிலுக்கு வந்து இங்கேருந்து போக டூ ஹவர்ஸ் ஆகும் அகோபிலம் போகிறதுக்கு. போய் நம்ம லஞ்ச் பண்ணிட்டு நம்ம ஹோட்டலில் ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்து அகோபிலம் தாங்க போக போகிறோம். அங்கே நமக்கு லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. இருந்தாலும் வழியில் லேட் ஆகிடுச்சுன்றதுனால போகிற வழியிலே ஹைவேல ஒரு ஹோட்டலில் நிறுத்தினாங்கங்க. அங்கே நம்மள லஞ்ச் சாப்பிட்டுக்க சொன்னாங்க. அதுக்கும் அவங்களே பே பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் லைட்டாக தாங்க சாப்பிட்டோம். நமக்கு சோறு சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். அகோபிலத்தில் என்ன லஞ்சுன்னு அடுத்து நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ட்ராவலுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபுரம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. சரி அகோபிலம் வந்துட்டோம் அப்படின்ட்டு கொஞ்சம் தெம்பாக எழுந்து உட்காந்தோங்க. கோயில் கிட்ட தான் நமக்கு ரூம் போட்டிருந்தாங்க. பஸ்லேருந்து இறங்கி கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக நடந்தோங்க. அங்கே நமக்கு ரூம் சாவி அப்படியே கூடவே ஏசி ரூமோட ரிமோட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ வாங்க ரூமுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம லஞ்ச் சாப்பிட வரலாம். நல்ல கிளைமேட்டுங்க. வெயில் அடிக்கும், இது மழை பெஞ்சா தேவைப்படும்னு குடம் எடுத்து வச்சது நல்லா யூஸ் ஆகுது. இங்கே வந்ததும் நல்ல மழைங்க. நாம் இப்போ கீழ் அகோபிலத்தில் இருக்கோம். அகோபிலத்தில் ஒரு கோயில் இல்லை, ரெண்டு கோயில் இல்லைங்க, ஒன்பது கோயில் இருக்குது. இந்த மேப்பை பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். மலை மேலே இருக்கு பாருங்க, அதுதான் வந்து துவால நரசிம்மர். அப்புறம் வந்து ரெண்டாவது எங்கப்பா இருக்கு?
புவனேஸ்வரி ரிவர் பி இருக்கு பாரு.
ஃபோர் ஃபைவ் செவன் எயிட். நாளைக்கு எவ்வளோ கவர் பண்ண போகிறோம்னு தெரியலிங்க. அதனால இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு கீழே இருக்க அகோபிலத்தை பார்த்துடலாம் வாங்க.
கோயில் பக்கத்துலேயே தான் ரூம் போட்டிருந்தாங்களா, அதனால நம்ம சீக்கிரமாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டோங்க. அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். போகிற வழியில் பாருங்களேன், கடைகள்லாம் இருந்ததுங்க. தேங்காய் பழம், அப்புறம் பசங்களுக்கு வாங்குற மாதிரி கடைகள் எல்லாமே இருந்ததுங்க. இப்போவே பார்த்துக்கங்க, வரும்போது இருட்டிடுது அப்படின்றதுனால சின்ன ஊர் இல்லைங்களா, அதனால சீக்கிரமாகவே ஊரெல்லாம் அடங்கிடுதுங்க. அதனால் இப்போவே அப்படியே கடைகள்லாம் பார்த்துட்டு போயிடலாம். லட்டு கவுண்டர் கூட அங்கே இருந்ததுங்க. இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா அகோபிலத்தில் இருக்கோங்க. அகோபிலம் எங்கே இருக்குன்னா ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் இருக்குங்க. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. இது நரசிம்மர் கோயில் தாங்க. ஒரு நரசிம்மர் கோயில், ரெண்டு நரசிம்மர் கோயில் நினச்சிங்கன்னா இல்லைங்க, ஒன்பது நரசிம்மர் கோயில் இங்கே இருக்குது. ஒன்பதும் வந்து நவ கிரகங்களை குறிக்குது. அது இல்லாமல் இது தனியாக ஒன்று கீழே பெரிய நரசிம்மர் கோயில் இருக்குங்க. அதுக்கு தான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். கொடி மரத்துலேருந்து இப்படி வந்தீங்கன்னா இங்கே விஜயத்தூர் அப்படின்னு இருக்குங்க. இங்கே நிறைய பேர் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூண் அப்படின்னாலே நரசிம்மர் அதில் வெடிச்சு வந்தாருங்களா, அதன் ஞாபகத்தமாக இந்த தூணை இங்கே கட்டியிருக்காங்க. யார் கட்டியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ரங்கராயரோட நவாஸ் மேலே ஏற்பட்ட வெற்றிக்காக இந்த தூணை இங்கே ஞாபகத்தமாக கட்டியிருக்காங்கங்க. நிறைய பேர் இங்கே உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. இப்போ மழை பெய்யுதுன்னு அப்படின்றதுனால என்னமோ யாரும் இல்லைங்க. இந்த தூண் கிட்ட ஆஞ்சநேயர் சுவாமி இருக்கார். இப்போ உள்ளே போய் சுவாமி நரசிம்மர் சுவாமியை பார்க்கலாமா? வாங்க. விஜயத்தூணை தாண்டி வர வழியில் சைடில் குளம் இருக்குது. அடுத்து ராஜகோபுரம். ராஜகோபுரத்தை நாங்கள் தாண்டி வர்றதுக்குள்ளே நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சுங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு இருந்தோம். கையில் கூட இருந்தாலுமே ரெண்டு பேராக போகும்போது எப்படியுமே நனைஞ்சிடுவோங்க. அதுவும் என் பையன் வேறு வீடியோ எடுக்கிறாரா, நிச்சயம் நனைஞ்சிடுவோம் அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் நின்னோங்க. அப்போது ஐயர் ஒருத்தர் அங்கே இருக்க பிள்ளையார் சன்னதியை சுத்தம் செய்து விளக்கேற்றினார். அப்படியே இந்த பக்கம் தூணில் நரசிம்மர் இருந்தாருங்க. எப்பவுமே தூணில் நரசிம்மர் இருக்கும்போது அவருக்கு சக்தி அபார விதமாக இருக்குங்க. அவரையுமே நாங்கள் கும்பிட்டுக்கிட்டோம். இது நம்ம கொஞ்ச நேரம் மழைக்கு நின்னதுனால தான் இதெல்லாம் பார்க்க முடிஞ்சதுங்க. மழை நின்னதும் இங்கே வந்து கொடிமர தரிசனம். நீங்களும் அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. கோவில் நடை திறந்திருக்கும் நேரத்தை பார்த்துடலாங்களா? இந்த கோவில், அதாவது அகோபிலத்தில் கீழே இருக்க நரசிம்மர் கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறரை மணி முதல் மதியம் ஒரு மணி வரலும் திறந்திருக்குங்க. திரும்பவும் மாலை மூணு மணி முதல் இரவு எட்டு மணி வரலும் திறந்திருக்கும். அப்புறம் இப்போவே மலை மேலே இருக்க கோயிலோட டைமிங்ஸும் சொல்லிடுறேங்க, அப்புறம் நான் மறந்துடுவேன். காலையில் ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரலும் திறந்திருக்கோங்க. அப்புறம் மாலையில் மூணு மணி முதல் சாயங்காலம் ஆறு மணி வரலும் தான் திறந்திருக்கும். ஏன்னா மழை இல்லைங்களா, சாயங்காலம் மலையிலேருந்து இறங்குறதுக்கு அந்த டைமிங் சரியாக இருக்கும். கொடிமரத்தை தாண்டி வந்ததும் இங்கே கருடர் சன்னதி, அவரையும் சாமி கும்பிட்டாச்சுங்க. எப்பவுமே பெருமாள் கோயிலுக்கு வந்தால் கருடருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுறணும். ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்தால் நந்திக்கிட்ட நம்ம உத்தரவு வாங்கிட்டு தாங்க உள்ளே போகணும். அதே மாதிரி இங்கே கருடர் சன்னதியை சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம்.
இங்கே இருக்க தாயார் பெயர் அமிர்தவல்லி தாயார்னு சொன்னேன் இல்லைங்களா? நரசிம்மர் பெயர் சொல்லவே மறந்துட்டேங்களே. இங்கே இருக்க நரசிம்மருக்கு பெயர் பார்த்தீங்கன்னா பிரகலாத வரதர். அதாவது பிரகலாதனுக்கு அபயம் அளித்ததுனால இந்த நரசிம்மரை பிரகலாத வரதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி தேவியை மடியில் உட்காந்து வச்சுட்டு இருக்கிறதுனால இவருக்கு பெயர் லக்ஷ்மி நரசிம்மருங்க. இந்த அகோபிலத்தை எந்த மாதத்தில் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா அக்டோபர் டு பிப்ரவரி நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த ஜூன் மாதம் கூட சூப்பராக இருந்ததுங்க. இதமான மழையில் கருமையான மேகங்களோட இந்த மலைகளை பார்க்குறதுக்கு பசுமையாக அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த கோயில், அதாவது கீழே இருக்கிற இந்த கோயில் மலையில் இருக்கிற ஒன்பது நரசிம்மர் கோயிலோட சார்ந்தது இல்லைங்க. இது தனியான கோயில். மலை மேலே இருக்கிற ஒன்பது நரசிம்மரும் பார்க்க முடியலனாலும் இந்த நரசிம்மரை தரிசனம் பண்ணலாம் இல்லைங்களா? அதனால தான் கீழேயும் ஒரு நரசிம்மர் கோயில் பெருசாக, ரொம்ப பெருசாக அழகாக இருக்குங்க. நீங்கள் வந்து அவசியம் பார்க்கணும். கற்சிற்ப தூண்கள்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அங்கே பாருங்களேன், மாயிலை கட்டி கொஞ்சம் மக்கள்லாம் நிற்கிறாங்க பாருங்கள். அதுதான் அம்மன் சன்னதிக்கு போகிற வழி. தாயார்கிட்ட குங்குமம் கொடுத்தாங்க. அமிர்தவல்லி தாயார். எங்கள் அம்மா பேர் வந்து அமிர்தவல்லி தாயார். எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்க பேர், தமிழில் இருக்க பேர். இங்கே நரசிம்மரை பொறுத்தவரையிலங்க ரொம்ப அழகாக இருக்கார். எப்படி இருக்காருன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே மனக்கண்ணால் பாருங்களேன். அகலமான வாசல், அதுக்குள்ளே நரசிம்மர் தாயாரோட உட்காந்துட்டு இருக்கார். இடது பக்கம் தாயாரை உட்காந்து இந்த பக்கம் அம்மா அணைச்சின்னு இருக்காரு. இந்த கையை இப்படி வச்சுட்டு இருக்காரு. நமக்கு இந்த பாதம், வலது பாதம் நல்லா தெரியுதுங்க. கண்ணில் வந்து மலர், அந்த கண் என்ன சொல்கிறது, கண்ணில் கவசம் மாதிரி வச்சிருக்கிறதுனால நமக்கு தானம் வந்து கோயில் உண்டியில் கூட போடுவோம் இல்லைங்க, கண் மலர் அது வச்சிருக்கிறதுனால அழகாக நமக்கு முகம் தெரியுது. அப்புறம் நாம திருஷ்ணம் வந்து கல்லுல வச்சிருக்காங்க. தலையில வந்து அஞ்சு தலை நாகம் வெள்ளி கவசத்துல இருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தாரு. ஒரு ரெண்டு மூணு தடவை நான் நல்லா நின்று நிதானமாக பார்த்துட்டு வந்தேன். வெளியே வந்து அடுத்து வந்து கோயிலில் பூஜை நடக்குது. வாத்திய ஒலி கேட்குது பாருங்களேன். அடுத்து வெளியே வந்தோம்னா தாயார் சன்னதி, அமிர்தவல்லி தாயார். அம்மாவும் ரொம்ப அழகா இருக்காங்கங்க. வெள்ளி பிரபை, அதுல ரெண்டு வெள்ளி யானை, அதாவது கஜலட்சுமி மாதிரி ரெண்டு யானை இருக்கு. அம்மா அழகா இருக்காங்க. தங்க கிரீடத்தோட பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தாங்க. நரசிம்மர் சொன்னா இல்லைங்களா, அவர் வெள்ளை வேஷ்டி கட்டி ப்ளூ கலர் பார்டர்ல வெள்ளை வேஷ்டி வெள்ளை வேஷ்டி. தாயார் வந்து தாயார் வந்து சிகப்பு கலர் புடவை கட்டிக்கின்னு ரொம்ப அழகா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. அதாவது மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா உருவம் அழகா தெரியாது, விதவிதமான சிலைகளா இருக்கும், உங்களுக்கு உருவம் அழகா தெரியாது. இங்க உருவம் அழகா நரசிம்மர் தெரியுதுங்க. வாத்திய ஒலி கேக்குது பாருங்க. லாஸ்ட் டைம் சொன்னதேங்க இப்போ சொல்ல போறேன். அப்போ நம்மளுக்கு மணி ஓசை, பூஜை ஓசை, பூஜை பண்றது சத்தெல்லாம் கேட்டதுனால உங்களுக்கு சரியா கேட்டிருக்காதுன்றதுனால திரும்பியும் சொல்றேன். சுவாமியை பார்த்துட்டு வந்துட்டேங்க. சுவாமி அவ்வளோ அழகா இருந்தார். நரசிம்மர் வந்து லக்ஷ்மி மடியில உட்கார வச்சுட்டு இருந்தாருங்க. வாசல் நல்லா அகலமா இருந்ததுங்களா, அதுக்குள்ள லக்ஷ்மி நரசிம்மர் உட்காந்துங்கிறத பார்க்கும்போது அகலமா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்ததுங்க. இடது பக்கம் தாயார் லக்ஷ்மி தேவி உட்கார வச்சுட்டு இப்படி அணைச்சிட்டு இருக்காரு. இந்த கையை இப்படி வச்சுட்டு இருந்தாருங்க. இந்த பாதம், வலது பாதம் நல்லா தெரிஞ்சுது. ரொம்ப அழகா இருந்தாருங்க. நரசிம்மர் பார்த்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு ப்ளூ கலர் பார்டர் இருந்தது. தாயாருக்கு சிகப்பு கலர் புடவை கட்டியிருந்தாங்க. நரசிம்மருக்கு கண் மலர் வச்சிருந்ததுனால அழகா ரெண்டு முட்டை முட்டை கண்கள், நாம திருஷ்ணத்தோட பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்ததுங்க. உள்ள ஏசி வேற போட்டிருந்தாங்க போலது. ஜிலு ஜிலு ஜிலுன்னு மலர்லாம் ஃப்ரெஷ்ஷாக, பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. அங்கே குங்கெல்லாம் எதுவும் கொடுக்கலைங்க. சுவாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்த பிறகு பக்கத்துலேயே அமிர்தவல்லி தாயார் அப்படின்ட்டு தாயார் சன்னதி இருந்ததுங்க. இங்கே அம்மா கொஞ்சம் ஒல்லியாக தான் இருந்தாங்க. வெள்ளி பிரபை ரெண்டு யானை இருந்தது. கஜலட்சுமி மாதிரி வெள்ளிலே ரெண்டு யானை இருந்ததுங்க. அம்மா தங்க கிரீடத்துல ரொம்ப அழகா இருந்தாங்க நாம திருஷ்ணத்தோட. அங்க குங்குமம் கொடுத்தாங்க, பிரசாதமா குங்குமம் கொடுத்தாங்க. கொடுங்க அப்படின்னு அவருக்கு ஐயரை கேட்டதுக்கு எடுத்துக்கங்கம்மா அப்படின்னு தமிழ்ல சொன்னார். சுவாமி நீங்க தமிழா அப்படின்னு கேட்டுட்டு நான் சொன்னேன், இங்க கீழே இது ஒரு கோயில் தான் இருக்கான்னு கேட்டேங்க. ஆமாங்க, கீழே இது ஒரு கோவில் தான் நரசிம்மர் கோயில். மலை மேல பாத்தீங்கன்னா ஒன்பது நரசிம்மர் இருக்காரு. அது ஒன்பது நரசிம்மர் வந்து நவகிரகங்களை குறிக்கிற மாதிரி இருக்குங்க. அதுல இது சேர்த்தி கிடையாது, மலை மேல போக முடியாதவங்க கீழே இந்த அகோபிலத்துல இருக்கக்கூடிய இந்த நரசிம்மரை தரிசனம் பண்ணலான்னு இங்க ஒரு நரசிம்மர் கோயில் இருக்குங்க. அப்புறம் வந்து வெளி பிரகாரத்துல தாயார் சன்னதி பார்த்து இறங்குனதுமே ராமர், பட்டாபிஷேக ராமர் இருக்கார். சீதா தேவியோட லக்ஷ்மணரோட ராமர் இருக்காரு. அங்க கீழே நின்று நான் சுவாமி கும்பிட்டேன்னா ஐயர் மேலே வாங்கம்மா அப்படின்னாரு. கால் வலிக்குதுன்னா மேலே ஏறி வாங்க, எல்லா வலியும் சரியாயிடும்னாரு. ஏறி வந்ததும் அவரும் தமிழ்ல பேசினாருங்க, நல்லா பேசினாரு. அப்புறம் அடுத்து அங்கேருந்து வந்தோம்னா வெளியே இன்னொரு அந்த பக்கமா வந்து கல்யாண வெங்கடேஸ்வர் இல்லப்பா, கல்யாண வெங்கடேஸ்வர் திருப்பதி பெருமாள் மாதிரி பெருமாள் தாயார் பக்கத்து பக்கத்துல இருந்தாங்க. அங்கேயும் சுவாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. இங்க என்ன சந்த சந்தையில என்ன சன்னதியில என்ன இருக்குன்னு இனிமே தான் சாமி கும்பிடணும். இன்னும் பூஜை ச கிளைமேட்டும் இந்த வானம் இந்த கோபுரம்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்த டைம் கரெக்ட் டைமுங்க. நல்லா மழையில் அழகாக வந்து கிடுகிடுன்னு சுவாமியை பார்க்க வந்துட்டோமா. அப்போ நம்ம சுவாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ பூஜை நடக்கிறதுனால தரிசனத்தை நிறுத்தி வச்சுருக்காங்க. மக்கள் கூட்டம் அங்கே கொஞ்சம் க்யூ ஃபார்ம் ஆயிடுச்சு. நாங்கள் சுவாமியை பார்த்துட்டோம். கோபுரம் தான் சொல்லிட்டேனே, கோபுரம் பார்க்க அழகாக இருக்குது பாருங்கன்ட்டு. கோயில் க்ளீனாக இருக்குது, பெரிய கோவில் தாங்க. நாளைக்கு மலை மேலே போக போகிறோம். எத்தனை கோயில்கள் பார்க்க போகிறோம்னு தெரியல. மலை மேலே இருக்க கோயில் தான் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு கோயில் இருக்குங்க. அதை நாளைக்கு காலைல பார்க்கலாம். யூஸ்வலாக சன்னதியெல்லாம் காட்டக்கூடாது. கர்நாடகாவில் எப்படியோ நம்மளுக்கு அவங்க எதுவும் சொல்லலைன்னு எடுத்துட்டோம். அதுக்கே ஒரு சிலர் வந்து சன்னதிகளை போடாதீங்க, மூலவரை காட்டாதீங்க. நீங்கள் இங்கே நாங்கள் அந்த ரிஸ்க் எடுக்கலை. கொஞ்சம் ஐயர்லாம் கோவமாக தான் இருந்தாங்க. அந்த ரிஸ்க் எடுக்கலை. ஃபோட்டோஸ் இருந்தால் இருந்தால் ஆட் பண்ண சொல்கிறேன் பையனை. இப்போ இந்த சன்னதியில் என்ன சுவாமி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே வெளியே போக வேண்டியதுதான். தாமு ம் வாங்கடா. கை நிறைய பிரசாதம் கொடுத்தாங்கங்க. குரங்கு வந்து புடுங்குதுன்ட்டு பாதி கீழே போட்டு பாதி நான் வாயில டக்குன்னு போட்டுக்கிட்டேன். சுண்டல் பிரசாதம் கொடுத்தாங்க. அப்போ பூஜை நடந்ததுங்களா, நெய்வேத்தியம் நடந்தது, பிரசாதம் கொடுத்தாங்க. சும்மா உட்காந்துருந்தாங்க. அப்படியே வந்தால் பிரசாதம் கிடச்சிது. பெருமாள் இன்னைக்கு சுண்டலுக்கு பாக்கியம் கொடுத்துருக்காரு சாப்பிட்றதுக்கு. நாலு தான் இருக்குது, நீங்களும் அப்படியே பார்த்து எடுத்துக்கோங்க. ஏ குரங்கு வருதுடா.
சாப்பிடு சாப்பிடு.
மழை பெஞ்சு விட்டு இருக்குங்களா, கருமையான மேகங்களோட இதமான இந்த மஞ்சள் லைட்டில் இந்த தூண்கள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுலேயும் அதில் இருக்க சிற்பங்கள்லாம் ரொம்ப திருத்தமாக பார்க்கறதுக்கு தத்ரூபமாக இருக்குங்க இல்லைங்களா?
என்ன ஒரு யானை இல்லை.
சுவாமி எல்லாம் பார்த்துட்டு இப்போ ரூமு போகிற வழியில் போன வாட்டி நான் சீப்பு மறந்துட்டேங்களா, இந்த வாட்டி பான்ஸ் பவுட்ரு மறந்துட்டு வந்துட்டேங்க. பார்த்து பார்த்து பேக் பண்ணாலும் காலைல பவுட்ரு அடிச்சுட்டு எடுத்து வைக்க மறந்துட்டுருக்கேன். இங்கே வந்து தேடினா பவுட்ரு காணும். சரி வாங்கலான்னு பார்த்தா சின்ன ஊர் இல்லைங்களா, அதனால் இந்த பான்ஸ் பவுடர் அதெல்லாம் இல்லைங்க. பேசிக்காக சோப்பு ஷாம்பு இது மாதிரி தான் வச்சுருந்தாங்க. சரி அப்புறம் வேறு எங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நேராக ரூமுக்கு வந்துட்டோங்க. இப்போ நம்ம ரூமுக்கு ஒரு தாட்டி ஏறணும், திரும்பி இறங்கி வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு மாடி ஏறணுன்றதுனால அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ நம்ம டின்னர் முடிச்சுட்டு நேராக ரூமுக்கு போயிடலாம். ரூம் டூர் லாஸ்ட்டில் வருது, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் மேல் அகோபிலம் கோயிலை பற்றி பார்க்கலாங்க. அதில் நான் உங்களுக்கு நரசிம்மர் கதையும் சொல்கிறேன். அந்த வீடியோவில் டைம் இருந்துச்சுன்னா யகாந்தி உமா மகேஸ்வர் கோயிலையும் கவர் பண்ணலாங்க. இல்லை ரொம்ப லாங்காக இருந்ததுன்னா அதை ஒரு தனி வீடியோவாக பார்க்கலாம். லாங் வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் வியூ டியூரேஷன் ரொம்ப கம்மியாக வருது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.